அன்புக்கு மட்டுமல்ல, ஆன்மீகத்துக்கும் அடையாளம் மதுரை தான். கள்ளழகர் வைகையில் இறங்கும் இந்த திரு ஆலவாய் நகரான மாமதுரையில் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக செய்யப்பட்டுள்ள சாதனைகளை சுருக்கமாக சொல்லலாமா? நம்ம அரசு பொறுப்பேற்று இன்றோடு ஆயிரத்தி அறுபத்தொன்பது நாட்கள் தான் ஆகுது. ஆனால் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு செஞ்சிருக்கிறோம். ஆறாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள கோயில் நிலங்களை மீட்டிருக்கிறோம். கிராமப்புற கோயில்கள் மற்றும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கக்கூடிய பகுதியில் ஆண்டுக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்ய கோயில் ஒன்றுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறோம். ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய திருக்கோயில்களில் பணிபுரியக்கூடிய பூசாரிகளுக்கு முதன்முறையாக மாத ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருது. இறைவனுடைய கோயிலில் சமத்துவ நிலவும்னு அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் என்ற சட்டத்தை நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம். ஆலயங்களில் அன்னை தமிழ் ஒலிக்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற பேரறிஞர் அண்ணாவினுடைய முழக்கத்திற்கேற்ப பதினோரு பெரிய திருக்கோயில்களில் முழு நேர அன்னதானம் தொடங்கப்பட்டு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் பசியார உணவு உண்கிறார்கள். பதினேழு திருக்கோயில்களில் மருத்துவ மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு இதுவரை நான்கு லட்சத்தி எழுபதாயிரம் பக்தர்கள் பயனடைந்திருக்கிறாங்க. திருக்கோயில்கள் சார்பில் கல்லூரிகளும் பள்ளிகளும் தொடங்கப்பட்டு கல்லூரிகளில் பதினோராயிரத்தி அறுபத்தைந்து மாணவ மாணவியர்களும் பள்ளிகளில் பதிமூணாயிரத்தி அறுபத்தி அஞ்சு மாணவ மாணவிகளும் படிக்கிறாங்க. அதனால தான் திராவிட மாடல் அரசு பக்தர்கள் போற்றும் அரசு.